Hi friends, இன்னைக்கான வீடியோல பார்த்தீங்கன்னா CSK vs Mumbai Indians இந்த மேட்சை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில தான் ப்ளே பண்ணாங்க. இதுல சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் தான் சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல சிஎஸ்கேக்காக பதினாலா அண்ட் டெவான் கான்வே இந்த ரெண்டு பிளேஸும் விளையாடல. மும்பை இந்தியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஆடல. அதே மாதிரி பும்ராவும் பார்த்தீங்கன்னா விளையாடல. மும்பையோட opening batsman Rohit Sharma and Ryan Rickelton இந்த ரெண்டு பிளேஸ் வந்திருந்தாங்க. கலீல் அகமது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்ல வீசினாரு பந்து. அந்த ஓவர்ல பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா விக்கெட் எடுத்திருப்பாரு கலீல் அகமது. அந்த கேட்சை பார்த்தீங்கன்னா சிவம் துபே பிடிச்சிருப்பாரு. ரோஹித் சர்மா அந்த மேட்ச்ல டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. ரயான் ரிக்கல்டன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபோர் அடிச்சு கலீல் அகமது பவுலிங்ல போல்ட் ஆயிருப்பாரு இன்சைட் எட்ஜ்ல. Will ஜாக்ஸோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் எடுத்திருப்பாரு. சூரியகுமார் யாதவ் அண்ட் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேர் இடையில பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த பார்ட்னர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நூர் அகமது தான் பிரேக் த்ரூ கொடுத்திருப்பாரு. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிங் ஆயிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன் யாரும் அந்த அளவுக்கு பெருசா ரன் ஸ்கோர் பண்ணல. திலக் வர்மா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரன் அடிச்சு நூர் அகமது பவுலிங்ல எல்பிடபிள்யூ ஆயிருப்பாரு. ஃபைனலா தீபக் சகர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பால்ல இருபத்தெட்டு ரன் அடிச்சிருந்தாரு, ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸ்னு. மும்பை இந்தியன்ஸ் இருபது ஓவர்ல ஒன்பது விக்கெட் இழந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன் அடிச்சிருந்தாங்க. சிஎஸ்கேக்கு டார்கெட்டா பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தாறு ரன் கொடுத்திருந்தாங்க. சிஎஸ்கேவோட பவுலர்ஸ்ல நூர் அகமது நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கலீல் அகமது மூணு விக்கெட்டும் ரத்தன் எலிஷ் அண்ட் ஆர் அஸ்வின் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. இந்த ரன்னை சேஸ் பண்றதுக்காக சிஎஸ்கேவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ரச்சின் ரவீந்திரா அண்ட் ராகுல் திரிபாதி இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. ஓப்பனிங் பிளேயரை பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா ஒன் டவுன்ல வந்திருந்தாரு. ராகுல் திரிபாதி பார்த்தீங்கன்னா தீபக் சஹர் பவுலிங்ல அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. அடுத்து வந்து ருத்துராஜ் கெய்க்வாடும் ரச்சின் ரவீந்திராவும் நல்லாவே ப்ளே பண்ணாங்க. பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா பிப்டி ரன்ஸ்க்கு மேல சிஎஸ்கேவை எடுத்துட்டு போனாங்க. ஒரு சைடு நிதானமா பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ஆடினாரு. ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா அக்ரஷன் ஆடினாரு. ருத்துராஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பால்ல ஐம்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இருபத்தாறு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விக்னேஷ் புத்தூர் பார்த்தீங்கன்னா அவரோட விக்கெட் எடுத்திருப்பாரு. ருத்துராஜ் இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஆறு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சு. அடுத்து அந்த சிவம் துபே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சு விக்னேஷ் பவுலிங் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. தீபக் ஹூடாவும் மூணு ரன்ல அவுட் ஆக சாம்கரன் பார்த்தீங்கன்னா நாலே ரன்ல அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. ஒரு சைடு ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்கன்னா பதினேழு ரன் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு ரன் அவுட்ல. அடுத்து தோனி தான் வந்தாரு. தோனி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபினிஷ் பண்ணி மேட்ச் முடிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காரு இந்த மேட்சை சிக்ஸ் அடிச்சு. சிஎஸ்கே நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க இந்த மேட்ச்ல. நாலு விக்கெட் வித்தியாசத்துல இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. மும்பையோட பவுலிங்ல பார்த்தீங்கன்னா யங் விக்னேஷ் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. முக்கியமான மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. இவர் விக்கெட் மட்டும் எடுக்காம இருந்திருந்தாங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பதினாறு பதினஞ்சு ஓவர்ல இந்த ஸ்கோரை பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணி முடிச்சிருந்திருப்பாங்க. இந்த மேட்ச்ல உங்களுக்கு பிடிச்ச மூமெண்ட் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.